தற்பொழுது நெல்லையிலிருந்து செய்தியாளர் அறிவரசு இணைப்பில் இருக்கிறார். அறிவரசு, தற்பொழுது நெல்லையை பொறுத்த வரைக்கும் நிலவரம் என்னவாக இருக்கிறது? எந்தெந்த பகுதிகளெல்லாம் அதிகப்படியாக வெள்ளத்தில் சூழ்ந்திருக்கின்றன? மக்கள் பாதுகாப்பாக முகாம்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்களா? அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள்லாம் அங்கு கிடைக்கப்படுகிறதா? விவரங்கள்.
நெல்லை மாவட்டத்தில் நேற்று முன்தினம் முதலே சாரல் மழை மாவட்டம் முழுவதும் பெய்து நேற்று முதலே அதிகாலை முதலே கனமழை பெய்தது. இதனால் நெல்லை மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் உள்ள பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு போன்ற பெரிய அணைக்கட்டுகளில் நீர்வரத்து அதிக அளவில் வந்தது. இதனால் பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய பகுதிகளிலிருந்து சுமார் அறுபதாயிரம் கன அடி தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளது. மேலும் தாமிரபரணி ஆற்றாங்கரையை ஒட்டியுள்ள பகுதிகளில் வரும் காட்டாற்று வெள்ளம் போன்றவைகளினாலும் இன்று தாமிரபரணி கரை புரண்டு ஓடுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த தாமிரபரணி ஆறானது நெல்லை மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அதனுடைய பக்கவாட்டு சுவரை மூழ்கடித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இதனால் இங்கு மின்சார விநியோகமும் தடைப்பட்டுள்ளது. தாமிரபரணி ஆறானது பாபநாசத்தில் தொடங்கி புன்னக்காயல் வரை சுமார் இருபத்தெட்டு கிலோமீட்டர் நூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டர் வந்து தரைப்பகுதியில் வந்து பயணிக்கிறது. இந்த ஆற்றில் வந்து இப்பொழுது தொடர்ந்து பல்வேறு இடங்களில் மழை பெய்து வருவதினால் காட்டாற்று வெள்ளம், அதே மாதிரி வந்து மழை வெள்ளம் இவை எல்லாம் சேர்ந்து இப்பொழுது சுமார் ஒரு லட்சம் கனஅடி தண்ணீர் வந்து தாமிரபரணி ஆற்றில் வந்து கரை புரண்டு ஓடுவதை பார்க்கலாம். இன்று அதிகபட்சமாக நெல்லை மாவட்டத்தை பொறுத்தை மூல மூளைக்கருப்பட்டியில் அறுபது சென்டிமீட்டர் மழையளவும், அதனை அடுத்து பாளையங்கோட்டையில் நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டரும், பா மணி அம்பாசமுத்திரம் மற்றும் சேர்மாதேவியில் நாற்பத்தோரு சென்டிமீட்டரும் மழையளவு பதிவாகியுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் சுமார் இருபத்தி ரெண்டு பாதுகாப்பு முகாம்களில் ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதுபோக வந்து நெல்லை மாவட்டத்தில் வந்து சுமார் இருநூத்தி நாற்பத்தைந்து முகாம்கள் வந்து தயார் நிலையில் இருக்கிறது. நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை தேசிய பேரிடர் குழுவினர் வந்து நாலு இடங்களில் முகாமிட்டுள்ளனர். அம்பாசமுத்திரம், ராதாபுரம், அதே மாதிரி வந்து நெல்லை மாநகர பகுதிகளிலும் அவர்கள் முகாமிட்டு மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். கூட்டப்புளி, பெருமணல், ஒவ்வொரு இடிந்தகரை ஆகிய பகுதிகளிலிருந்து மீனவர்கள் தங்களது படகுகளிலும் மீட்பு பணிகளில் ஈடுபட நெல்லை மாநகரத்துக்கு வந்து வந்துள்ளனர்கள். நெல்லை புறநகரை விட நெல்லை மாநகர பகுதிகளில் தான் அதிக வெள்ள பாதிப்பு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நெல்லை மாநகர பகுதிகளில் வந்து சேவியர் காலனி, கருப்பந்துறை, சிஎன் கிராமம் ஆகிய பகுதிகளில் பல்வேறு இடங்களில் வந்து வெள்ள நீர் வந்து சூழ்ந்துள்ளது. இதனால் குடியிருப்பு வாசிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். அவர்களை மீட்பு பணியில் தற்பொழுது காவல்துறையினரும் தீயணைப்புத் துறையினரும் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நெல்லை மாநகர பகுதியில் உள்ள புதிய பேருந்து நிலையம் முழுவதுமே வந்து மழையால் சூழப்பட்டுள்ளது. எனவே பேருந்து நிலையத்திற்கு செல்வதற்கு மக்களுக்கு போதுமான போக்குவரத்து வசதிகள் இல்லை என்றாலும் பேருந்து நிலையத்தை தவிர்த்து மற்ற மாநகர பகுதிகளில் பேருந்துகள் இயக்கப்பட்டு மாநகர பேருந்துகள் இயக்கப்பட்டு தான் வருகிறது.
ரயில்வேயை பொறுத்தவரையில் நெல்லை மாநகர பகுதியில் உள்ள ரயில்வே நிலையத்தில் வெள்ளை நீர் சூழ்ந்துள்ளதனால் வந்தே பாரத் ரயில் உள்ளிட்ட திருச்செந்தூர் பாலக்காடு ரயில்கள் உள்ளிட்ட சில ரயில்கள் வந்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. காலையில் சிறிது மழை தற்பொழுது வெறிச்சுதான் காணப்படுகிறது. மழை அளவுடைய வீச்சம் வந்து கொஞ்சம் மாநகர பகுதிகளில் குறைந்துள்ளது. என்றாலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் முழுமையாக மழை அதிக அளவில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் மலை கிராமங்கள், அதாவது மாஞ்சோலை எஸ்டேட், காரையாறு, சேர்வலாறு, காணிக்குடியிருப்பு ஆகிய பகுதிகளுக்கு முழுவதுமாக போக்குவரத்து போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. சில பகுதிகளில் சாலைகள் வந்து துண்டிக்கப்பட்டுள்ளன. முதல் முதலாக தாமிரபரணி, கருமேனியாறு, நம்பியாறு ஆகிய வெள்ளை நீர் கால்வாயில் தண்ணீர் திறந்து விடப்படும் பொழுது மேலசேவல் என்கிற இடத்தில் வந்து வெள்ளை நீர் கால்வாயில் உடைப்பு ஏற்பட்டதினால் அந்த பகுதிகளில் வந்து வெள்ளை நீர் சூழ்ந்துள்ளது.
அறிவரசு, குறிப்பாக நெல்லை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
சார், இப்போ நீங்க
இதனால் நாளை காலை வரை மழை தொடர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. நீங்க தற்பொழுதே தாமிரபரணி ஆற்றுல ஒரு லட்சம் கன அடி தண்ணீர் பாய்ந்தோடுகிறதுன்னு சொல்றீங்க. எவ்வளவு தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது? மேலும் மழை பெய்தால் நீர்நிலைகள் வேகமாக நிரம்பினால் இன்னும் வெளியேற்றப்படக்கூடிய தண்ணீரின் அளவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, தாமிரபரணி ஆற்றை பொறுத்தவரை வந்து அறுபது முதல் எண்பது ஆயிரம் கனஅடி தண்ணீர் வந்து தாங்கக்கூடிய வல்லமை தான் பெற்றது. இந்த தாமிரபரணி ஆற்றின் கரையோரங்களில் உள்ள இடங்களில் வந்து வெள்ளை நீர் வந்து சூழ்ந்துள்ளது. அந்த பகுதிகள் தான் வந்து இப்பொழுது வந்து இந்த குடிசை, அந்த அது மாதிரி வந்து சிறு வீடுகள் ஆகியவைகள் தான் வெள்ளை நீர் சூழ்ந்துள்ளது. தாமிரபரணி ஆற்றங்கரையை ஒட்டியுள்ள குளங்களும் தற்பொழுது வேகமாக நிரம்பி வருகிறது. இந்த வெள்ளை நீரானது முக்காணி, அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் சில இடங்களில் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால வந்து நீங்க பார்த்தீங்கன்னா நெல்லையிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய சாலை வந்து துண்டிக்கப்பட்டுள்ளது. செய்துநல்லூர் பகுதிகளில் காட்டாற்று வெள்ளமும் அதே மாதிரி வந்து இந்த மழைநீர் வெள்ளமும் வருவதனால் வந்து அங்கே வந்து முற்றிலுமாக போக்குவரத்து வந்து துண்டிக்கப்பட்டிருக்குது. அதனால அந்த தாமிரபரணி ஆற்றினுடைய வெள்ளம் எல்லாமே புன்னக்காயில் உள்ள கடல் பகுதிக்கு தான் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. என்றாலும் இப்பொழுது தாமிரபரணி ஆற்றின் இந்த வெள்ளை நீரானது நேற்று, அதாவது இன்று அதிகாலை நாலு மணிக்கு இருந்ததை விட சற்று குறைவாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருகிறது. இன்று இப்பொழுது மழை சற்று குறைந்து உள்ளதினால் இந்த தாமிரபரணி ஆற்றில் வரக்கூடிய காட்டாற்று வெள்ளமும் மழை நீரும் குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன.
அறிவரசு, நெல்லையில வரலாறு காணாத மழை பெய்திருப்பதாக சொல்லியிருக்கிறீங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன மாதிரியான பாதிப்புகளை சந்தித்து வராங்க? இதற்கு முன்பு இது போன்ற ஒரு சூழல் ஏற்பட்டதா? அது குறித்து அவர்களிடம் கேட்டு சொல்ல முடியுமா?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து தம தா நெல்லை மாவட்டத்தில் வந்து ஒரு வரலாறு காணாத ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தாமிரபரணி ஆற்றின் நீர், அதாவது அணைகளின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மட்டும்தான் மழை பெஞ்சுது. அப்போ இதே தாமிரபரணி ஆற்றில் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் கனஅடி தண்ணீர் வந்து திறந்து விடப்பட்டது. அதாவது தா பாபநாசம், மணிமுத்தாறு, சேர்வலாறு ஆகிய பகுதிகளிலிருந்து ரெண்டு லட்சம் கனஅடி இந்த தாமிரபரணி ஆற்றில் வந்தது. ஆனால் இப்போ இன்னைக்கு இந்த தடவை வந்து பொது பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில், அதாவது அணைகளின் நீர்பிடிப்பு பகுதிகள் மட்டுமல்லாமல் மாவட்டம் முழுவதுமே பரவலாக மழை பெய்து கொண்டுதான் இருக்கிறது. என்றாலும் அணைகளில் நீர்மட்டம் இப்பொழுது கிடுகிட உயர்ந்து வருகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி மூணு அடி கொள்ளளவு உள்ள பாபநாசம் அணையில் வந்து இன்னைக்கு வந்து நூற்றி முப்பத்தி நாலு கன அடி தண்ணீர் வந்து நிரம்பி இருக்குது. அதனால் அங்கே த இன்னும் வந்து அதில் வந்து ஒரு ஐந்து அடி கன தண்ணீர் வந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி உங்களை மக்கள்கிட்ட கேட்கலாம். ஏன்னா எல்லாருமே தாமிரபரணி ஆற்றில் கரபரண்டு இந்த வெள்ளம் வர்றதை வந்து ஒரு வேடிக்கையாக வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட கேட்கலாம். சார், இதற்கு முன்னே இது மாதிரி தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் வந்திருக்குதா, நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வந்திருக்கு. தொண்ணூற்றி ரெண்டில் இதே மாதிரி வெள்ளம் வந்து நல்ல ஒரு அந்த பைபாஸ் பாலம்லாம் நல்லபடி மேலேபடி தண்ணி ஏறி அந்த பக்கம் வீடு மக்கள் பூரா ரொம்ப சங்கடப்பட்டு தான் வந்தாங்க. அந்த மாதிரி இருந்தது.
தொண்ணூற்றி ரெண்டோட அதிகம் சார்.
இப்போ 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 உள்ள மழை அளவு எப்படி எதிர்பார்க்குறீங்க, எப்படி பார்க்குறீங்க?
இந்த இந்த இப்போ அதிகம்
இப்போ அதிகமாக தான் இருக்குது.
இல்லை, அப்போ இருந்ததை விட இப்போ கொஞ்சம் கூடுதல் மழை வந்து கூடுதல் தான்.
ஆமாம், கூடுதல் தொண்ணூற்றி ரெண்டோட கூட.
நாங்கள் நாங்கள் திருநெல்வேலியில் வந்ததுலேருந்து இதை மாதிரி ஒரு மழையை பார்த்ததே கிடையாது. சொல்லப்போனால் குளம், புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் உள்ள குளங்கள், அங்கே சுற்றுவட்டாரத்தில் ஒரே நாளில் மழையில் ம குளங்கள் எல்லாமே நிரம்பிட்டுது. இங்கே தண்ணியுமே இப்போ மற்ற நாள் வர்றதோட அதிகமாக தான் வந்துட்டு இருக்குது. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நானும் பெரியவங்க மூலமாக தான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு அப்புறம் இதை மாதிரி ஒரு பெரிய மழை பெய்யுது அப்படிங்கிறது பெரியவங்க சொன்னாங்க. ஏன்னா நாங்கள் அந்த டைமில் நான் பிறந்ததே தொண்ணூறு தான், அதனால் நாங்கள் அதெல்லாம் பார்த்தது கிடையாது.
இல்லை,
ஆனால் தொண்ணூற்றி ரெண்டில் இதை மாதிரி ஒரு பெரிய மழை வந்ததுன்னு மட்டும் இப்போ வீட்டில் பெரியவங்கெல்லாம் சொன்னாங்க.
இடையில கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சாலும்.
அதாவது பார்த்தீங்கன்னா நெல்லை மாநகர பகுதியை மட்டும் பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டையில் சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு பின் பிறகு நேற்று தான் வந்து அதிகபட்சமாக இருபத்தெட்டு சென்டிமீட்டர் வந்து மழை அளவு பதிவாகிறது. அதனால இந்த முறை வந்து மேற்கு தொடர்ச்சி மலை மட்டுமல்லாமல் மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருவதும் தாமிரபரணி ஆற்றாங்கரை பகுதிகளிலும் மழை வருவதனால தான் இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.